தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் 4.5 வயது ஆன ஒரு சிறுவன் இடது காலில் ஒரு டிராக்டர் வாகனம் ஏறி இறங்கி தசை நாறு, எலும்பு, இரத்த நாளம், நரம்புகள் துண்டித்த நிலையில், அருகிலுள்ள மருத்துவமனையும் கைவிட்ட நிலையில், காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த நிலையில் எங்கள் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் அவசர கால அறுவை சிகிச்சையாக அந்த காலை முதல் சர்ஜரி பண்ணி எலும்பு தசைநார் தையல் போட்டு 4 வாரங்கள் கழித்து எலும்பு கூடுவதற்கான மறு சர்ஜரி பண்ணி இன்றைய நிலையில் 6 மாதங்கள் கழித்து நடக்கவும் ஓடவும் முடியக்கூடிய நிலையில் அந்த சிறுவனை நல்ல முறையில் இடது காலை அறுவை சிகிச்சை செய்து சரி செய்துள்ளோம். டிராக்டர் ஏறி இறங்கிய அந்த சிறுவன் பிற்காலத்தில் அந்த காலை கொண்டு டிராக்டர் வாகனம் ஓட்டக்கூடிய அளவுக்கு அவனை தயார் நிலையில் எங்கள் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையில் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை குழுவாக அதை செய்து முடித்துள்ளோம். நன்றி.
இது வெளியில் காஸ்ட்டுக்கும் இங்கே நம்ம பண்ணுறதுக்கும் எவ்வளோ சார்?
காஸ்ட்டு ஒன்றும் பெரிய இது இல்லை சார். முதல் சர்ஜரி மட்டும் ஒரு வாரம் இருந்ததுனால கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். மற்ற ஆப்ரேஷன்லாம் ஒரு நாளே நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். எக்ஸாக்டாக காஸ்ட்டுன்னு எனக்கு சொல்ல முடியல.
இதில் ரெக்கவர் ஆகாதா ஸ்கீமில்?
இந்த ஒரு சில விபத்துகள் நமக்கு இந்த குழந்தையோட வயசு அதில் வந்து எனக்கு அது தெளிவாக தெரியலை. நம்ம இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் கேட்கணும்.